ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாளிலேயே யாரும் எதிர்பார்க்காத வகையில் துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர் தனது பதவியை ராஜினாமா செய்தது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து புதிய துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இந்த நிலையில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தை சேர்ந்த CP Radhakrishnan துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நேற்று இரவு அறிவிக்கப்பட்டார். தமிழகத்தின் கொங்கு மண்டலத்தில் பெரும்பான்மையினராக உள்ள கவுண்டர் ஜாதியை சேர்ந்த CP ராதாகிருஷ்ணனை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக பாஜக அறிவித்துள்ளது. யார் இந்த CP Radhakrishnan? திருப்பூரில் CK Ponnusamy Janaki தம்பதிக்கு மகனாக 1957ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி பிறந்தார். தூத்துக்குடியில் உள்ள வ.உ. சிதம்பரம் கல்லூரியில் வணிக நிர்வாகத்தில் பட்டம் பெற்றார். இளமை பருவத்தில் டேபிள் டென்னிஸில் கல்லூரி சாம்பியனாக திகழ்ந்தார். மேலும் கிரிக்கெட், வாலிபால் போன்ற விளையாட்டுகளிலும் ஆர்வம் கொண்டவர். இவருக்கு சுமதி என்ற மனைவியும் அபிராமி என்ற மகளும் ஹரிசஷ்டிவேல் என்ற மகனும் உள்ளனர். இவரின் அரசியல் பிரவேசம். இளம் வயதிலேயே அரசியலின் பக்கம் ஈர்ப்பு ஏற்பட்டதால் CP Radhakrishnan 16 வயதில் RSS, Bharatiya Jana Sangh உள்ளிட்ட அமைப்புகளில் இணைந்து பணியாற்றி வந்தார். 1974ஆம் ஆண்டு இன்றைய பாஜகவின் முன்னோடி இயக்கமான ஜனசங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் எமர்ஜென்சி காலத்தில் மாணவர்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட்டார். 1982இல் பாஜக தொடங்கப்பட்டது முதலே அதில் பயணத்தை தொடர்ந்தார் CP Radhakrishnan. 1990களில் தமிழக பாஜகவின் முகங்களில் ஒருவராக செயல்பட்ட CP Radhakrishnan 1996ஆம் ஆண்டு தமிழக பாஜக மாநில செயலாளராக நியமிக்கப்பட்டார். கோவை குண்டுவெடிப்பை தொடர்ந்து நடந்த 1998ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பின்னர் 1999ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் 55,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மீண்டும் 2004ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் தோல்வியடைந்தார். கடந்த 2014 மற்றும் 2019 பொதுத் தேர்தலில் கோவையில் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். மக்களவைத் தேர்தல்களில் 5 முறை போட்டியிட்டு 2 முறை மட்டுமே வென்றவர் CP Radhakrishnan. நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த CP Radhakrishnan துணிநூல் தொடர்பான நாடாளுமன்ற நிலைக்குழுவின் தலைவராக இருந்தார். மேலும் பொதுத்துறை நிறுவனங்கள் தொடர்பான குழுவிலும் நிதி ஆலோசனை குழுவிலும் பங்கு சந்தை ஊழல் தொடர்பான நாடாளுமன்ற விசாரணை குழுவிலும் உறுப்பினராக இருந்தார். கடந்த 2004 முதல் 2007 வரை தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக பணியாற்றினார்.
மாநில செயலாளராக இருந்தபோது 19,000 கிலோமீட்டர் தூரம் 93 நாள் ரத யாத்திரை ஒன்றை மேற்கொண்டு மக்களின் கவனத்தை பாஜகவின் பக்கம் திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டார். இந்திய நதிகளை இணைப்பது, தீவிரவாதத்தை ஒழிப்பது, பொது சிவில் சட்டம், போதைப் பொருட்கள் பரவலை தடுப்பது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தும் வகையில் ரத யாத்திரை நடத்தப்பட்டது. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 2016ஆம் ஆண்டு தேசிய கயிறு வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டார் CP Radhakrishnan. கயிறு வாரியத்தின் தலைவராக அவர் பதவி வகித்த காலத்தில் இந்தியாவின் கயிறு ஏற்றுமதி 2532 கோடியாக உயர்ந்தது. கடந்த 2020 முதல் 2022 வரை பாஜகவின் கேரள மாநில மேலிட பொறுப்பாளராக இருந்தார். ஆளுநரான CP Radhakrishnan 2023 பிப்ரவரி 18 அன்று ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். தெலுங்கானா மாநில ஆளுநரின் பொறுப்புகளையும் புதுச்சேரி துணை ஆளுநரின் பொறுப்புகளையும் கவனித்துக் கொண்டார். 2024ஆம் ஆண்டில் ஜூலை 31ஆம் தேதி மகாராஷ்டிர மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார் CPR. சர்ச்சைகளில் சிக்கிய CP Radhakrishnan அரசியலில் பல பொறுப்புகளை வகித்த போதிலும் அதிரடியான தனது பேச்சால் சில நேரங்களில் சர்ச்சைகளிலும் சிக்கியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பொறுப்பேற்ற CP ராதாகிருஷ்ணனுக்கு கோவையில் நடந்த பாராட்டு விழாவில் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியுடன் பயணிக்கும் வரை மட்டுமே உனக்கு பிரச்சனை இல்லை, இல்லாவிட்டால் நீ காணாமல் போய்விடுவாய் என சர்ச்சைக்குரிய வகையில் வானதி சீனிவாசனை ஒருமையில் பேசினார். மேலும் கடந்த 2018ஆம் ஆண்டு கோவையில் விநாயகர் சதுர்த்தி விழாவில் பேசிய CP Radhakrishnan 1998ஆம் ஆண்டு நடந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பவங்களுக்கு காரணமான காவலர் செல்வராஜ் வெட்டி கொல்லப்பட்டதை அடுத்து நடந்த அத்தனையும் பாஜகவோ இந்து முன்னணியோ செய்ததல்ல, அவை காவல்துறையினரை பொறுக்க முடியாமல் செய்ததுதான். ஆனால் காவல்துறையினரில் ஒருவரை கூட ஒருபோதும் பாஜகவினர் காட்டிக் கொடுக்கவில்லை. காவல்துறையை காட்டிக் கொடுப்பது தேசத்தை காட்டிக் கொடுப்பது போல என்று நினைப்பவர்கள் நாங்கள் என்று பேசியது கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதேபோல் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் சச்சின் நந்தா எழுதிய ஹெட்கேவர் வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழ்நாட்டை எந்த தமிழனும் உருவாக்கவில்லை, ஆங்கிலேயர்களால் அரசியல் ரீதியாக உருவாக்கப்பட்டது என்று கூறினார். மேலும் RSS தேசபக்தர்களை உருவாக்கியதாகவும் தமிழ்நாடு சேர சோழ பாண்டிய கொங்கு நாடாக தனித்தனியாக இருந்ததாகவும் பேசினார். CP ராதாகிருஷ்ணனின் இந்த பேச்சு தமிழர் அடையாளத்தையே கேள்விக்குள்ளாக்குவதாக விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்திய துணை குடியரசுத் தலைவர் தன்கர் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரை தேர்வு செய்ய நேற்று பாஜக ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தை தொடர்ந்து தமிழகத்தை சேர்ந்த CP Radhakrishnan தேசிய ஜனநாயக கூட்டணியின் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து நேற்று செய்தியாளர்களை சந்தித்த CP Radhakrishnan தாயார் ஜானகி, முன்னாள் ஜனாதிபதி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் போல் வரவேண்டும் என்று எண்ணி பெயர் வைத்தோம், இன்று அது நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது என தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு நெருக்கமானவர்களிடம் பேசுகையில் அவரின் விருப்பமான உணவு பட்டியலில் கொங்கு சமையலுக்கு எப்போதும் முதலிடம் உள்ளது. சைவ உணவு பிரியரான இவர் வாரத்தில் குறைந்தது 4 முறையாவது பாசிப்பயிரை உணவில் சேர்த்துக் கொள்வார். உணவுக்கு முன் எப்போதும் இறைவனை வணங்கும் பழக்கம் கொண்ட CP Radhakrishnan சாப்பிடும் முன் சிறிதளவு உணவை காக்கைக்கு வைக்கும் பழக்கம் கொண்டவர். இதில் ஹைலைட் என்னவென்றால் 5 நட்சத்திர விடுதியில் சாப்பிடும் போதும் இந்த பழக்கத்தை தவறவிட மாட்டார் என்று கூறப்படுகிறது. மேலும் எதிர்க்கட்சியினருடனும் நட்பு பாராட்டக்கூடியவர். குறிப்பாக காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் பயணித்த EVKS இளங்கோவனுடன் நீண்ட காலம் நட்பிலிருந்த CP Radhakrishnan அவரது இல்ல விழாக்களில் பங்கேற்றார். அதனால் சொந்த கட்சிக்குள்ளேயே விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளார். வாஜ்பாய் தொடங்கி பல்வேறு மூத்த தலைவர்களின் அன்பை பெற்றவராக இருந்தார். கடந்த 2014ஆம் ஆண்டு சிபிஆருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்ட போது சொந்த கட்சிக்குள்ளேயே பல்வேறு எதிர்ப்புகளை கண்டவர். பல்லடத்திலிருந்து திருப்பூர் செல்லும் வழியில் வீரபாண்டி பிரிவில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த தன் சொந்த இடத்தை மாநகராட்சிக்கு தந்தவர் CPR என அவருடன் நீண்ட காலமாக பயணித்த ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் குடும்பத்திற்குள் அரசியல் பேசுவதை முற்றிலும் தவிர்க்கும் CPR கட்சியில் இருக்கும் பலருக்கும் மருத்துவ உதவிகளை செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. CP Radhakrishnan தேர்வின் பின்னணி என்ன? துணை ஜனாதிபதி பதவிக்கான தேர்தலில் CP ராதாகிருஷ்ணனை பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக அறிவிக்கக்கூடும் என்பதை நாம் மின்னம்பலத்தில் ஏற்கனவே எழுதியிருந்தோம். அதில் CPRஐ பொறுத்தவரையில் தமிழகத்தின் பெரும்பான்மை ஜாதிகளில் ஒன்றான கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதியை சேர்ந்தவர். அதிமுக பாஜகவின் வாக்கு வங்கியாக இருக்கிறது கவுண்டர் சமூகம். தற்போது CPR துணை ஜனாதிபதியாக்கப்பட்டால் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்று வரும் நிலையில் ஒரு தமிழனை நாட்டின் உயரிய பதவிக்கு உட்கார வைத்தது அதிமுக பாஜக கூட்டணி என்ற பிரச்சாரத்தை வீச்சாக முன்னெடுக்க உதவும். கொங்கு பெல்ட்டில் ஓட்டுகளை பல்காக அள்ளவும் உதவும். அதனால் CPRுக்கான வாய்ப்புகளை நிராகரிக்க முடியாது என எழுதியிருந்தோம் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.